அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, எண்பத்தி ஆறாம் நாள் பல பயங்கரமான திருப்பு முனைகளை கொண்ட நாள். ஏனென்று சொன்னால், இஸ்ரேல் தன்னுடைய படைகளை ஐந்து ட்ரூப்ஸ் என்று சொல்லக்கூடிய ஐந்து படைப்பிரிவுகளை ஹமாஸ் சகோதரர்களிடம் தோற்று வெளியேற்றி இருக்கிறது. இது ஊடகங்களை பயங்கரமாக ஆக்கிரமித்திருக்கிறது. நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அடுத்த வாரத்தில் இன்னும் பல கூட்டம் படைகளை பின்வாங்குவதாக அது அறிவித்திருக்கிறது. ஆக மிகப்பெரிய ஒரு தோல்வி. அதை சொல்கின்ற போதெல்லாம் இதுவரைக்கும் இஸ்ரேல் எழுபத்தைந்து ஆண்டுகளாக நடத்திய யுத்தத்தில் இழக்காத வீரர்களை இதில் இழந்திருக்கிறது. ஆறு நாட்களில் ஆறு அரபு நாடுகளை வீழ்த்திய இஸ்ரேல் எண்பத்தி ஆறு நாட்களாக கான் யூனிஸ் என்ற பகுதிக்கு பக்கத்தில் போக முடியவில்லை. கான் யூனிஸின் கதை மிகப்பெரிய வரலாறாக மாறுகிறது. என்னவென்று சொன்னால், இந்த எண்பத்தி ஆறு நாளும் குறிவைத்து தாக்குகின்ற கான் யூனிஸ், அதில் பல நூறு, இப்படியே பல நூறு இல்லை, பல thousand, in despite of sending thousands of troops daily, ஆயிரக்கணக்கான வீரர்களை அனுப்பியும் ஒவ்வொரு தடையும் ரீப்ளேஸ்மெண்ட்டு, ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு ஆயிரம் பேர். அப்போ என்னாச்சு? போன ஆயிரம் பேர் என்னன்னா, அப்போது இவ்வளவு பண்ணியும் பதினேழு படைப்பிரிவுகள் தொடர்ந்து போயும் கான் யூனிஸை ஒன்றுமே பண்ண முடியலை. அடுத்தால சென்ட்ரல் காசாக்கு போகணும், மத்திய காசாக்கு போகணும் போகணும்னு சொன்னால் மத்திய காசாவுக்கு ஒரு கேட்டு மாதிரி இருக்குது, அல் புரூச். அந்த ஏரியாலே என்டர் பண்ண முடியலை. அதை ரொம்ப நக்கலாக எழுதுகிறாங்க. ஒரு சின்ன ஒரு ஃபியூ கிலோமீட்டர்ஸ், ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ் பரப்பளவுக்குள்ள அந்த பகுதியை கூட நீ கைப்பிடி கையில் எடுக்க முடியல. பதினேழு பிரிவுகள் பல்வேறு ஒவ்வொரு ஏரியாலையும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்து இப்போ நாலு பிரிவுகள் தவிர மீதி எல்லாம் பின்னுக்கு வலிக்கப்பட்டு விட்டன. அதில் நேற்று அல் துஃபா, நேற்று பயங்கரமான பிளட்டியஸ்ட் டேன்னு எல்லோரும் தலைப்பு போடக்கூடிய அளவுக்கு இஸ்ரேலுக்கு இழப்புகளை நேற்ப ஏற்படுத்திய நாள். அதில் அல் துஃபாவில் நேற்று நிறைய ஹெலிகாப்டர் பறந்தது. எதுக்குன்னு சொன்னால் இஸ்ரேலிய ஹெலிகாப்டர் அதை அவங்க அடிக்கவும் இல்லை. ஏன்னா அவையெல்லாம் பிணங்களையும் காயம்பட்டவர்களையும் அழைத்து கொண்டு வருபவர்கள். இஸ்ரேலினுடைய மீடியா என்ன சொல்லுதுன்னா, நெதன்யாகு நம்மளை எப்படி பைத்தியக்காரனாக ஆக்கிறத ஏதாவது ஒரு இஸ்ரேலுடைய ஆஸ்பத்திரியில் போய் பாருங்க, அங்கே அடிபட்டு கிடக்கக்கூடிய சோல்ஜர்ஸ் நமக்கு ஒரு கதையை சொல்வார்கள். நாம் எழுபத்தைந்து வருடமாக இவ்வளவு ஊனமுற்றவர்களையும் இவ்வளவு பெர்மனன்ட்லி டிசேபிள்டு, இனி எதுக்குமே உதவாதவர்களாகவும் ஆன நாட்களை பார்த்ததில்லை. எழுபத்தைந்து ஆண்டு காலம் என்னுடைய கணக்குப்படி அந்த வரலாறு இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு சமர்ப்பிக்கப்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் ஆரம்பித்தது அந்த தீவிரவாதம்.
இன்னைக்கு நூறு ஆண்டுகள் பத்து பதினாலு ஆண்டுகள் கூடவே ஆகிவிட்டது, நூற்றி பதினாலு ஆண்டுகள் ஆகிவிட்டது. இத்தனை நாளும் இல்லாத இழப்புகளை நாம் இந்த எண்பத்தி ஆறு நாட்களிலும் சந்தித்திருக்கிறோம் என்று இஸ்ரேலிய மீ மீடியாக்களும் மருத்துவமனைகளை சென்று பார்வையிட்டால் போதும் நம்மளுடைய தோல்வி எவ்வளவு பெருசாக இருக்கிறது என்பது தெரியும் என்றும் அவர்கள் சொல்லுகிறார்கள். அடுத்தது அல் சுஜையா. அல் சுஜையா சுற்றி சுற்றி பார்க்குறாங்க, இன்னும் ஒன்றும் முடியல. அது அதனுடைய ஆயிரம் வருடத்து வரலாறு. எனக்கிட்ட வரவங்கெல்லாம் தோத்துத்தான் போவான், பிணமாத்தான் போவாங்கிறதை அது உறுதிப்படுத்தி கொண்டே இருக்கிறது. நுஸ்ரத் தாருல் பலா நேற்று அல் ஷாத்தி கேம்பு பக்கத்தில் ஒரு பெரிய விட்ராவலுக்காக நிறுத்தி இருக்கப்பட்டிருந்த அறுபது டேங்குகளை ஒரே அடியாக அடித்து தீர்த்திருக்காங்க. அதில் எத்தனை பேர் இறந்தாங்கிற சொல்லும்போது சரியாக கணக்கு பார்க்க முடியலை, குறையாமல் ஒரு டேங்குக்கு ஒரு ஆள் ரெண்டு பேராவது இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மினிமம் கணக்கை பார்த்தா கூட அங்கே நூற்றி இருபது பேர் ஆச்சு. அடுத்தது சகோதரர்களே, இப்படி அடி தாங்க முடியாமல் தன்னுடைய இடத்தை விட்டு ஓடுகிறது, காசாவை விட்டு வெளியேறுகிறது. இவ்வளவு நாளும் சொன்னாங்க. அதில் என்ன நேற்று ஒரு பெரிய வேடிக்கைன்னு சொன்னால், நமக்கு நேற்று ஈவினிங்லேருந்தே செய்தி வருது, அஞ்சு ஆறு படைப்பிரிவை பின்வாங்கிட்டான்னா அஞ்சு ஆறு படைப்பிரிவில் நிறையவே பின்வாங்கியிருக்காரு. ஆனால் அந்த சமயத்தில் எகிப்துடைய ஒரு குழுமம் சீஸ்ஃபயரை பற்றி ஒரு காம்ப்ரிஹென்சிவ் ரைட்டப்புன்னு சொல்கிறாங்க. ஒரு முழுமையான ஒப்பந்தத்தை நாங்கள் எழுதி கொண்டு வந்தோம், நத்தியான்ஹுவிடம் காட்டினோம். இது எங்களிடம் நத்தியான்ஹூ தான் ஒரு சீஸ்ஃபயருக்கு ஒர்க் பண்ணுங்கன்னு நிறைய முறை சொன்னார். நாங்கள் போர் நிறுத்தத்துக்கான அந்த ஒப்பந்தத்தை ஹமாஸ் சகோதரரிடம் பேசிவிட்டு கொண்டு வந்தோம். அவர்கள் வந்து போர் நிறுத்தத்தில் இப்போ அவ்வளோ மனசில் அவங்க நாங்கள் நெத்தானுவை பிடிச்சி ட்ரையல் பண்ண முடியுங்கிற அளவுக்கு தைரியமாக இருக்கிறாங்க. அப்போ அவங்கள ஒரு விதமாக சமாளித்து இவரிடம் வந்தார். இவர் நீங்கள் கேட்ட சீஸ்ஃபயரை இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் ஒன்றுமே பதில் சொல்லலாம், சைலண்டாக இருந்துக்கிட்டு அவர் கூட இருந்த மிலிட்டரி ஆஃபீஸர் சொல்லியிருக்காங்க, நாங்கள் வார் கேபினெட்டில், அதாவது போருக்கான அமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த அமைச்சரவையில் பேசிவிட்டு பதில் சொல்லுவோம் என்று. அதுக்கு பிறகு என்ன சொல்கிறான், ஃபார் மந்த்ஸ், பல மாதங்கள் தொடரும். அந்த கேன்ஸுங்கிறவன் சொல்லிருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுக்க இந்த யுத்தம் நடக்கும்னு. ஆனால் காலையில் பார்த்தா நிறைய பேரை படைகளை பின்வாங்கி இருக்கிறார்கள். அப்போ இவங்க பேசுறதுக்கும் இவங்க இது பண்ணுற இவங்களுடைய செயல்பாட்டுக்கும் இடையில எதுவும் இல்லை. அதை பாலஸ்தீன் கிரானிக்கல் எழுதுது, நத்தியான்குடைய ரெட்டோரிக், அவனுடைய பெரும்பேச்சு எல்லாமே பாலஸ்தீன மக்களை, இஸ்ரேலிய மக்களை என்ன செய்வதற்கு, திருப்திப்படுத்துவதற்கு. ஆனால் நேற்று இஸ்ரேலில் நடந்த ஊர்வலத்தில் அவர்கள் படிப்படியாக வந்து நேற்று என்ன கேட்டிருக்கிறார்கள்னா, நத்தியான்குவை சிறையில் வைங்கள்னு சொல்லியிருக்காங்க. ஒரே கோஷம்.
போர் நிறுத்தத்தையும் கேட்கல, நீ ரிசைன் பண்ணு, நீ ராஜினாமா பண்ணுங்கிறதையும் சொல்லலை, உடனேயே இவனை பிடித்து சிறையில் போடுங்கள் என்ற அளவுக்கு போயிருக்கிறது. இதனிடையே நம்ம மக்கள் கொஞ்சம் நிறைய ரூமர்ஸ் எல்லாம் கிளப்பி விட்டாங்க, வதந்திகளை. அது என்னன்னா அவர் அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்க, அவர் அங்கே மொசாதே ஏதோ பண்ணிட்டு அப்படின்லாம் இதெல்லாம் இல்லை. அங்கே ஓரளவுக்கு அந்த இராணுவ வீரர்கள் வந்து இவனோட ஒத்து போகணும்னு பார்க்குறாங்க. ஆனால் கொத்து கொத்தா மக்கள் சாவுறதை பொறுத்து பார்த்து தான் அவங்க வந்து இவங்க கூட நேற்றும் வார் கேபினேட்டில் சண்டை, ப்ரெஸ் மீட்டுக்கு வந்த இடத்துல கூட யாருமே வரலை. நீ உன் பொய்யை சொல்லிட்டு போயா, நாங்கள் நின்று மக்களை பொய் சொல்ல முடியாது. அதே மாதிரி அல் அல் ஜெய்தூன் பகுதியிலையும் பயங்கரமாக சண்டை நடக்குது. இந்த கோபத்தை எப்படி தீர்க்கிறான்? நேற்று இப்போ வான்வழி தாக்குதல் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆனால் அப்படி இருந்தும் நூற்றம்பது பேருக்கிட்ட அப்பாவி மக்களை கொலை செய்திருக்கிறான். அவர்கள் உணவுக்கும் ஆரோக்கியமான ஒரு மருத்துவ மருத்துவத்துக்கும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அந்த மக்கள். இஸ்ரேல் பிரிஸ்ன இதில் இருக்கான் பாருங்க சிறையில், அவனுக்கு நேற்று திடீர்னு விஷம் கலந்த உணவை கொடுத்து அவர்களில் நிறைய பேர் மயங்கி வந்திருக்காங்க, நிறைய பேர் வாமிட்டிங் எடுத்துங்க, நிறைய பேருக்கு சீதப்பே போயிருக்கிறது. அப்படி அந்த மக்களை அந்த சிறையில் வச்சு கொடுமைப்படுத்துகிறான். இனிமே இவன் பிடிச்சிட்டு போனவங்கள உயிரோட விடுவானா இல்லான்னு தெரியல. இதனிடையே இவ்வளவு இந்த பக்கத்தில் காசா பகுதியில் எழுபத்தஞ்சு வருடமாக தான் பெற முடியாத நஷ்டங்களை எல்லாம் பெற்றுவிட்டு கடைசியில் வெளியில் வரான். அதுக்கு இப்போ வெளியில் வர்றதுக்கு என்ன தெரியுமா பேர்? Fourth phase. Third phase என்னது? சரண்டர். ஃபோர்த்து ஃபேஸு துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓடுது. அதாவது தோற்று போகிறதுலையும் ஒரு பெரிய இதை காட்டுறாங்க. நத்தியானுக்கு கேட்டால் ஏன் விட்ரா பண்ணான்னு கேட்டால் ஒரு காரணம் சொல்லியிருங்க, அது ரொம்ப முக்கியம். நான் எதுக்கு விட்ரா பண்ணேன்னா மிஷன் அக்காம்ப்ளிஷ், நான் போன வேலை முடிஞ்சு போச்சு. நம்ம இவர் போன அந்த வேலையாகிய ஹமாஸை அழிச்சிட்டாரு. அடுத்தால ஹமாஸோடைய ஆயுதங்கள் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டாரு. அந்த டனல்ஸில் சுரங்கப்பா அவங்களுடைய சுரங்கப்பாதைகளில் தண்ணியை பீச்சு ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவோன்னா அதையும் ஒன்றும் பண்ண முடியலை. கடைசியில் ஹாஸ்டேஜஸ் அழைத்து செல்லப்பட்டவர்களை மீட்டி அதுவும் இல்லை. உனக்கு நீ என்னத்தை மிஷன் அக்காம்ப்ளிஷ்டுங்கிற? இந்த ஈராக்கில் தோற்று ஓடும்போது புஷ் அதை தான் சொன்னான். ஆப்கானிஸ்தானில் போய் ஒரு அஞ்சு மாதம் கழித்து நீ அடி வாங்கிறேப்பான்னு கேட்டதுக்கு நாங்கள் பின்னாடி வருவோம் சீக்கிரம், மிஷன் அக்காம்ப்ளிஷ்டுன்னு சொன்னான். இது ஒரு வார்த்தை நல்லது. தோல்வியை we are defeated and we have சரண்டர்டுங்கிறதுக்கு நாங்கள் தோற்று போய்விட்டோம், நாங்கள் மண்டியிடுகிறோம்னு சொல்றதுக்கு வேற ஒரு வார்த்தை என்னவென்று சொன்னால் மிஷன் அக்காம்ப்ளிஷ்ட், எங்களுடைய லட்சியத்தை நாங்கள் அடைந்து விட்டோம் என்பதாக. ஆக இங்கே ஒரு இது இப்போ சர்வதேச நிகழ்வுகள் ரொம்ப முக்கியத்துவம் எடுத்துக்கிட்டு இருக்கேனால, காசா பகுதியில் ஓடிக்கிட்டு இருக்கனாலே நம்ம அந்த சர்வதேச நிகழ்வுகளில் அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது இருக்குது. என்னன்னா அமெரிக்கா அவனுடைய கப்பலை நேற்று ஹவுத்திஸ் தாக்கியிருக்காங்க. அமெரிக்கா திருப்பி தாக்கியதில் ஒரு எட்டு பேர் ஷஹீதாயிருக்காங்க. அவங்களுடைய போட்டு, ஹவுத்திஸோடைய போட்டு வந்து எரிஞ்சு போயிருக்கு. இதை வச்சுட்டு அமெரிக்கா ஒரு பெரிய படம் காட்டுச்சு. ஆனால் அவங்க தொடுத்து தாக்கியதில் ரெட் சீக்குள்ளால பெரிய பெரிய அந்த மாவாசிக்குங்கிற அமெரிக்காவின் உலகத்தில் மிகப்பெரிய ஷிப்பிங் கம்பெனின்னு சொல்லாங்க, மிகப்பெரிய கடல் மார்க்கத்தை கடல் மார்க்க வியாபாரத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த கம்பெனி நான் இனிமே ரெட் சீ பக்கத்தில் போக மாட்டேன், அமெரிக்காவை நம்பி போக மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சவுத் ஏழு ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ் பதிமூணு நாடுகள் நாங்கள் ரெட் சி இஸ்ரேலோடு இனிமேல் எந்த வியாபாரத்தையும் வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை விட ஒரு பெரிய அடி உனக்கு என்ன வேணும்? அதுக்கு பிறகு பொருளாதார ஹவுதீஸோட தாக்குதல் பொருளாதாரத்தில் பெரிய இழப்பை அமெரிக்காவின் உதவியையும் தாண்டி ஏற்படுத்தி இருக்கிறது இஸ்ரேலுக்கு என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு என்னவென்று சொன்னால், அவர் இந்த படையெல்லாம் ஏன் திரும்ப வருதுன்னு சொன்னால், அவங்க வந்து they will come and build our economy, replenishing the economy என்று சொல்லியிருக்கார். Returning to help replenishing the economy. அந்த எக்கானமியை திரும்ப வளப்படுத்த போகிறாங்களா, அப்போ அடி வாங்கியிருக்கான்னு அர்த்தம். அதனால அங்கே இருந்து வெளியில வந்துட்டான்னு அர்த்தம். இப்போ ஹவுதீஸோடைய இன்டைரக்டான வெற்றி அது. அந்த அந்த பொருளாதார அழுத்தத்தை கொடுக்கணும்னு தான் சொன்னாங்க. இந்த அடி தாங்க முடியாம நேற்று இஸ்ரேல் சொல்லியிருக்கு, காசாக்கி நீங்க கடல் வழியா உதவி பொருட்களை அனுப்புவதா இருந்தால் நாங்கள் ஒன்றும் அதை தடுக்க மாட்டோம், ஏன் உனக்கு ரெட்சியையும் சுயஸ் கனாலையும் திறந்து விடணும்னா முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. காசாக்கு நீ ரஃபா பார்டர் வழியாகவும் கரீம் சாலோம் பகுதி வழியாகவும் உணவுப் பொருட்கள் வரவிடாமல் தடுத்து அந்த மக்கள் வந்து பட்டினி கிடக்கிறார்கள். அதில் ஒன்று ரெண்டு பேர் மிக மிக மோசமான நிலையில் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். என்ன செய்திகள் வந்து கொண்டு இருக்கிறது. அப்படி இருக்கவே நீ இப்போ வந்து கடல் மார்க்கமாக கொண்டு வரலாம் என்பது வந்து எந்த விதத்திலும் திருப்தி தரக்கூடிய ஒரு பதில் கிடையாது. அடுத்தது இது ரெட் சீ தான் பெரிய அளவில் வளர்ந்துகிட்டு இருக்கு. இப்போ அமெரிக்காவின் தாக்குதலை பார்த்து உடனே பிரான்ஸும் நானும் வருவேன், நானும் தாக்குவேன்னு சொல்லியிருக்கு. ஹவுதீஸ் நாங்கள் எத்தனை பேரை தந்தாலும் நாங்கள் ஷஹீதாகத்தான் இருக்கிறோம். ஏன்னா எங்களில் வந்து எங்களுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் நீ வந்து சண்டையை மூட் மூட்டி விட்டதில் நாங்கள் மூ நிறைய பேர் அவங்க மூவா மூவாயிரத்தி நானூறு நாட்களாக அந்த சண்டை நடந்ததுன்னு சொல்லாங்க, மோர் தேன் டென் இயர்ஸ். அப்போ பத்து வருஷத்துக்கு மேலே அந்த சண்டை வச்சு நீ எங்களை ஏமாத்தின, இனிமே நாங்கள் விட மாட்டோம். ஆனால் இன்னொரு ஆபத்து காத்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு அந்த ஆபத்தோட ஆழத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும். அது என்னவென்று சொன்னால், இந்த சவுதி அரேபியா நேற்று வந்து நிவாரண பணங்களை கலெக்ட் பண்ணி வச்சிருக்கு, அது காசாக்கு தான் கொடுப்போம்னு சொல்லிச்சு. இப்போ தர்க் துருக்கி சவுதியினுடைய துருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு முன்னாள் டிப்ளமேட்டான் அவர் சொல்லியிருக்காரு, அக்டோபர் ஏழு தாக்குதல் வந்து ரொம்ப நல்ல தாக்குதல் ஆகும், அது இஸ்ரேலோட இயலாமையை உலகத்துக்கு வழிகாட்டிட்டு அப்படி இப்படின்னு சொல்லி நேரடியாக இப்போ என்ன செய்கிறாங்க, ரொம்ப போராளிகள் பக்கத்தில் திரும்புகிறாங்க. ஏன்னா நல்லா தெரிஞ்சு போச்சு, ஆறு நாடுகளாக இது ஆறு நாட்களாக ஆறு நாடுகள் சாதிக்க முடியாததை இவர்கள் சாதித்து விட்டார்கள். அவங்க தோத்து ஓடினாங்க, இவங்க சாதிச்சுட்டாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு சொல்றாங்க. அதில் ஆபத்து என்னவென்று சொன்னால், அமெரிக்கா நாங்கள் அதிகமான படைகளை மிடில் ஈஸ்டுக்கு அனுப்புவோம், மத்திய கிழக்கு நாடுகளுக்கு அனுப்புகிறோம், ஏன்னா அவங்களுடைய பாதுகாப்பு முக்கியம். எப்படி பாருங்க, வந்து பேச அமைக்க போகிறான். இந்த சமயத்தில் இந்த அரபு நாடுகள் ஏமாறக்கூடாது. ஏமாந்தா இதே மாதிரி சிரியாவில் இப்போ நடக்கு பாருங்க யுத்தம், அதே மாதிரி ஈராக்கில் நடக்கு பாருங்க யுத்தம், இப்படி யுத்தம் நடத்தினா கூட நீங்கள் ஜெயிக்க முடியாது. ஏன்னா இவங்கெல்லாம் ஒரு நல்ல ஐடியாலஜியை வச்சுக்கிட்டு மரணத்தை சொர்க்கத்தை நிலவுச்சிட்டுன்னு எடுத்துக்கிட்டு இவங்க சண்டை போடுறாங்க. உங்களுக்கு அது இல்லை, இந்த உலகம் முக்கியம். அதனால நீங்கள் ப பேசுகளை கொடுத்தா வேற வழியாக வர இப்போ. ஏன்னா எல்லாரும் அமெரிக்கா கைவிட்டதுனால அரபு நாடுகள் இனி அமெரிக்கா பக்கம் சார்ந்து நிற்காதுங்கிறதுனால வேற வழியாக வாரான். அதில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். நேற்று ஹிஸ்புல்லா அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. அதில் அந்த செட்டிலர்ஸ், அதாவது லெபனானுடைய பார்டருக்கு ரொம்ப தூரத்தில் இருக்கக்கூடிய செட்டிலர்ஸ் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த செட்டிலர்ஸ் அசோசியேஷனுக்கு ஒரு தலைவர் இருக்கார். அந்த அசோசியேஷன் தலைவர் சொல்லியிருக்கார், நாங்கள் தொண்ணூறு பர்சன்ட் பேர் அங்கேருந்து வந்துட்டோம், இனி நாங்கள் லெபனான் வாடகை அடிக்கக்கூடிய எந்த இடத்துக்கும் போகவே மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. இப்போ இவங்களை எப்படி ரீஹாபிலிட்டேட் பண்ணது? அதுவும் முடியலை. அந்த கோபத்தை எங்கே கொண்டு போய் காட்டிருக்கான்? வெஸ்ட் பேங்கில் கொண்டு போய் காட்டிருக்கான். வெஸ்ட் பேங்கில் கொள்ளை அடிச்சிருக்கான். ஆனால் துக்காரம்ங்கிற இடத்துல நேற்று அங்கேயும் அந்த சகோதரர்கள் முடிந்த வரைக்கும் சண்டை போட்டு இவனை திருப்ப அனுப்பியிருக்காங்க, தோற்று ஓடி இருக்கான். ஆக எல்லா இடமும் அடி வாங்கி ஓ ஓடக்கூடிய ஒரு நாளாக நேற்று இஸ்ரேலுக்கு இருந்திருக்கிறது. மறைமுகமாக நான் தோற்றுவிட்டேன் என்பதை சொல்லும் விதமாக அது படை பிரிவுகளை பின்வாங்கிறது, தோற்று ஓடிக்கொண்டிருக்கிறது. என் கணக்கில் நேற்றும் முந்நூறு பேருக்கு குறையாமல் அவர்கள் இழந்திருப்பார்கள். இப்போ அல்துஃபால பறக்கக்கூடிய ஹெலிகாப்டர்கள் இஸ்ரேலுக்கு கொண்டு செல்லுகிறது படைவீரர்களின் பிணங்களையும் காயம்பட்டவர்களையும். அங்கே இப்போ ஜெயில போ, இவரை சிறையில் தள்ளுங்கள் என்று சொன்னவர்கள் சிறையில் நேரடியாக போய் தள்ளினால் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஆகவே உயிரை தந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை அவர்கள் அடைந்திருக்கிறார்கள். இன்னும் அடுத்தடுத்த கட்டம் ஒரு தான் இன்னும் பல மாதங்களுங்கிறான். ஆனால் டொப்புன்னு வெளியில வந்துட்ட, வெளியில வந்தவன் திரும்ப போவானான்னு கேட்டால் இல்லை பொருளாதார இதில் உதவி செய்ய போறாங்கன்னு சொல்ற. அப்போ நீ சொல்லுவது ஒன்று, அங்கே நடந்து கொண்டு இருப்பது ஒன்று. நாங்கள் இதுவரைக்கும் சொல்லி கொண்டு இருப்பது போல அல்ஹம்துலில்லாஹ் தோல்வி ஒன்றை தவிர நீ எதையும் சந்திக்கவில்லை. இன்னும் அதிகமான அழிவுகள் வருவதற்கு முன்னால் உன்னை நீ திருத்திக்கொள். பாலஸ்தீன மக்களை அவர்களுடைய இடத்தில் சுதந்திரமாக வாழ்வதற்கு எல்லா இடத்தையும் கொடுத்து நீயும் சாதாரண குடிமகனாக ஆகிவிடு. வாகிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.